ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்ட்டை பார்த்தா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காமெடி என்னன்னா, அந்த பிதாமகன் படத்தில் சூர்யா அவர்கள் ஏலம் விடுவார்ல, 500 ரூபா கேட்ட அண்ணனுடைய தைரியத்தை பாராட்டி கம்பெனி தரக்கூடிய அதிசய பொருள் இந்த சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பாங்குவான்னு, அது மாதிரி தான் தற்போது ஜெகத் ரட்சகனுக்கு 908 கோடி ரூபாய் அபராதமும் 89 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியுள்ளது அமலாக்கத்துறை. திமுக MP ஜெகன் ரட்சகனின் 89.18 கோடி மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்தது மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் 908 கோடி ரூபாய் அபராதமும் விதித்தது அமலாக்கத்துறை. சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறை வழக்கு. அதுக்கு வழக்கில் தீர்ப்புல இவருக்கு 908 கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு கிரிமினலாக வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. அடுத்த நாள் ஒரு நியூஸ் வருது. திமுக பவள விழா ஆண்டு திமுக முப்பெரும் விழாவும் விருது பெறுவோருடைய லிஸ்ட்டில் வந்து நம்ம கம்பெனி தரக்கூடிய அதிசய பொருள் சோப்பு டப்பாங்கிற மாதிரி நம்ம திரு எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கியிருக்காங்க. என்ன விருதுனா கலைஞர் விருது. அதாவது இந்த 908 கோடி ரூபாய் அபராதம் அப்படின்னு சொன்ன அடுத்த நாளே நம்ம ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் விருது கொடுக்குறாங்க. அதாவது இது ரெண்டுத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்கும். கண்டிப்பாக ஜெகத் ரட்சகனுடைய பண பரிவர்த்தனை மற்றும் அவங்களுடைய பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா 50,000 கோடியிலேருந்து 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கிட்ட பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு அஃபிஷியலாக எதுவுமே வரல. ஆனால் குறைஞ்சது ஒரு 50,000 கோடிக்கு மேலே தான் அவருடைய அந்த பிஸ்னஸ் வருமானங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர் நம்ம திமுகவில் MP ஆனதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய தொழிலதிபர் ஆனாரா இல்லை ஒரு பரம்பரையாகவே பெரிய பணக்காரரா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியல. ஆனால் தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்ள தான் பல பேர் வந்து அரசியல் கட்சிகளில் இணையறாங்க. இப்போ திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லாருமே அப்படிதான். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சோப்பு டப்பா வாங்கிய ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அமலாக்கத்துறை இன்னும் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன மூலியமா இவர் வந்து பணம் சேர்த்திருக்காரு இல்லீகலா அப்படின்னு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.